மின்கட்டண உயர்வால் தமிழக மக்கள் தற்போது அதிர்ச்சியில் உள்ளார்கள். இந்த நிலையில் இதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மின் கட்டணம் திரும்ப பெறுவதற்கு வலியுறுத்தி ஜூலை 25ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்துள்ளது. இதுகுறித்து சிபிஎம்மின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என மத்திய அரசு கட்டாயப்படுத்துவதை கண்டித்தும் அனைத்து தரப்பு மக்களையும் கடுமையாக பாதிக்கும் மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் ஜூலை 25ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அவர் கூறியுள்ளது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டணி கட்சியில் இருக்கும் ஒருவர் தற்போது போராட்டத்தை அறிவித்திருப்பது திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.